ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன்.
இந்த வீடியோ பதிவு வைபவ மகாலட்சுமி பூஜையின் பார்ட் டூக்கான வீடியோ பதிவுங்க. சென்ற வீடியோ பதிவில் வைபவ மகாலட்சுமி பூஜையினை என்று நாம் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், கலசம் அமைப்பது எப்படி என்ற தெளிவான விளக்கத்தோடு நான் ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோவுடைய தொடர்ச்சி தான் இது. வைபவ மகாலட்சுமி பூஜையின் மிக சிறப்பானதே இரண்டு அத்தியாய கதைகள். அந்த கதைகளை சொல்லக்கூடிய விதமாக தான் இந்த வீடியோ பதிவானது இருக்கும். அதை தொடர்ந்து கலசமானது அன்றே எடுக்கணுமா இல்லது மறுநாள் எடுக்கணுமா, கலசம் எப்படி பிரிக்க வேண்டும், பதினோராவது நாளான பூஜையை நாம் நிறைவு செய்யும் போது நாம் எப்படி நிறைவு செய்ய வேண்டும் என்பது போன்ற மிக அரிதான தகவல்கள் நிறைந்த இந்த வீடியோ பதிவினை நீங்கள் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்னும் அற்புதமான நிறைய தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்காக கொடுத்துருக்குறேன். சரி, இப்போ ரொம்ப முக்கியமான சொல்லப்படக்கூடிய வைபவ மகாலட்சுமியின் கதை என்ன, அத்தியாய கதைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுப்போம். ஏற்கனவே வீடியோ பதிவில் ஒன்று நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த முதல் கதையோடு சேர்த்து நம்ம கேட்குறது இன்னுமே அதீத பலனை தரும் என்பதால் அந்த முதல் கதையோடு சேர்த்து இரண்டு கதைகளையும் நம்ம தொடர்ந்து கேட்போம். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம கதை கேட்க ஆரம்பிக்கலாம். கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி பூஜையின் விரத கதையை தான் நம்ம இப்போ கேட்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோ பதிவு இது வரைக்கும் யாருமே கொடுத்தது இல்லைங்க. அதனால் நம்ம இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பலனடையணுன்ற ஒரே எண்ணத்தோடு கொடுத்துருக்குறேன். அதனால் இந்த வீடியோ பதிவினை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த பதிவினை ஷேர் பண்ணுங்கள். அந்த பலன் உங்களை வந்து சென்றடையட்டும். ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி கதை. ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி பூஜை என்பது வட இந்தியாவில் ஆரம்பமானது. ஒரு மாநகரத்தில் சத்தியசீலர்களான மக்கள் வசித்து வந்தனர். சத்தியம், தெய்வ பக்தி, சந்தோஷமான வாழ்க்கை அவர்களுக்கு சொந்தமானது. அவர்களில் ஷீலாவும் அவள் கணவனும் ஒரு குடும்பம். செல்வந்தர்களாகவும் வியாபாரத்தில் நீதி தவறாமல் நடந்து வந்த அந்த குடும்பம் ஊருக்கே ஒரு உதாரணமாக இருந்தது. விதியின் விளையாட்டாலும் சில கெட்ட சவகாசத்தாலும் தர்ம நெறியிலிருந்து ஷீலாவின் கணவன் தவறலானான். தீயவர்களின் சகவாசத்தால் சூதாட்டத்தில் சேர்ந்து பெரும் செல்வத்தை இழந்தான். நல்ல பழக்க வழக்கம் நற்குணமும் இல்லாத அந்த வீட்டிலிருந்து மகாலட்சுமி விலகி போனாள். ஏழ்மை அக்குடும்பத்தை நெருங்கியது. தன் கணவனை மீண்டும் நல்வழிக்கு கொண்டு வர ஷீலா எடுத்த பல முயற்சிகள் வீணாகி போயின. இனி தெய்வம்தான் காக்க வேண்டும் என்று ஷீலா எண்ணினாலும் அவளால் முழு நம்பிக்கையுடன் வழக்கமாக செல்லும் ஸ்ரீ மகாலட்சுமி கோவிலுக்கு செல்ல இயலவில்லை. கவலை நிறைந்த மனதுடன் ஒரு மனதாக அவளால் வழிபாட்டில் முழுமையாக ஈடுபட முடியவில்லை. அதில் பக்தி இராது என்ற பீதியும் அவளை பிடித்து கொண்டது. ஆயினும் தன் நம்பிக்கை தவறாமல் அவள் தன் வீட்டிலேயே மகாலட்சுமி பூஜையை செய்து பக்தி பாடல்கள் பாடி தனது குறைகளை எல்லாம் அம்பாளிடம் கொட்டி கொண்டிருந்தாள். மகாலட்சுமியின் அருளால் நாள் போக்கில் சற்று மன அமைதி உண்டாகியது. சற்று தைரியத்துடன் குடும்பத்தை நடத்த ஆரம்பித்தாள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் எல்லோரும் வெளியே சென்ற பிறகு வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு தரையில் சாய்ந்து ஷீலா லக்ஷ்மி தேவியை நினைத்து கொண்டிருக்க யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. யாராக இருக்கும் என்று நினைத்தவாறே கதவை திறந்தாள். முன்பின் அறியாத மிக அழகான ஒரு பெண்மணி புன்வறுவலுடன் வெளியே நின்றிருந்தாள். தெய்வீகமான அந்த பெண்ணின் தோற்றம் மிகவும் மகிழ்வாகவும் ஆறுதலாகவும் கருணையின் உருவமாகவும் இருக்க பரவசம் அடைந்த ஷீலா அப்பெண்மணியை யாரென்று விசாரிக்காமல் தன் குறை தீர்க்க வந்த மகாலட்சுமியே என்று நினைத்து அவளை உள்ளே அழைத்து உட்கார வைத்து உபச்சாரம் செய்தாள். அப்பெண்மணி ஷீலாவிடம், வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜைக்கு பஜனைக்கு வரும் உன்னை சில வாரங்களாக காணவில்லையே, ஏன்? உனக்கு என்னவாயிற்று? அங்கு வராத உன்னை நானே இங்கு வந்து பார்த்து செல்லலாம் என்று வந்ததாக சொல்லி அவளது குடும்ப நிலவரங்களை பற்றி விசாரித்தாள். தன் மனக்கவலைகளை அவளிடம் கூறினாள். தனக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று தனக்குள் எண்ணிய ஷீலா ஒவ்வொன்றாக தன் பிரச்சனைகளை அவள் முன் கொட்டினாள். அப்பெண்மணி அவளை தேற்றி, நீ வாராவாரம் செய்யும் மகாலட்சுமி பூஜையை மேலும் விமர்சையாகவும் முறைப்படியும் செய், உனக்கு நன்மை நடக்கும் என்று சொல்லி வைபவ மகாலட்சுமி பூஜை செய்யும் முறையை அவளுக்கு உபதேசம் செய்தாள். சாட்சாத் மகாலட்சுமியே அந்த பூஜையை ஆரம்பித்து தந்து மறைந்தாள். ஷீலா தனக்கு கற்றுக் கொடுத்த முறைப்படி ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி பூஜையை பக்தி சிரத்தையுடன் செய்தாள். சில நாட்களிலேயே குடும்பம் நிலையில் மாறுதல் உண்டானது. அவள் புருஷன் பூஜையில் ஈடுபட்டுள்ள தன் மனைவியின் மனகிலேசத்தை அறிந்து நல்லவனாகி தன் வணிக வேலையில் மும்முரமாக ஈடுபட ஆரம்பித்தான். விரைவிலேயே அக்குடும்பம் முன்பை விட பன்மடங்கு செழிப்பாக மாறியது. இதெல்லாம் கவனித்த மற்ற பெண்களும் தன் வீட்டில் ஸ்ரீ வைபவ லட்சுமி பூஜையை செய்து சகல சௌபாகியமும் பெற்றனர். இரண்டாவது கதை. சாரதாம்பாள் என்ற பெண்மணி அப்பளம் வடாம் விற்று தன் பிழைப்பை நடத்தி கொண்டிருந்தாள். அவளது பெண் ருக்மணி திருமண வயதை அடைந்தாள். அவளுக்கு வரன் தேடிக்கொண்டிருந்தாள். அம்பாளின் அருளால் அவளுக்கு நல்ல வரன் கிட்டியது. கல்யாணத்தையும் நிச்சயம் செய்தாள். பிள்ளை வீட்டில் அதிகமாக வரதட்சணை கேட்கவில்லை. நல்ல இடமாக அமைந்தது. ஆனால் அவள் செய்யும் வியாபாரத்தில் சேமித்த பணம் சில நூறு ரூபாய்கள் தான். பெரிய தொகையை இவளை நம்பி யாரும் கொடுக்க மறுத்தார்கள். நிச்சயமாக தன் மகளின் திருமணத்தை அந்த அம்பாள் நல்லபடியாக நடத்தி தருவாள் என்ற நம்பிக்கை அவளிடம் காணப்பட்டது.
மனவேதனை இருந்தாலும் தினமும் கோவிலுக்கு சென்று அம்பாள் முன் மன சுமையை இறக்கி வைத்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் மனபாரத்துடன் சாரதாம்பாள் வீதியில் மெல்ல நடந்து கொண்டிருந்தாள். வேகமாக சென்று கொண்டிருந்த ஒரு ஸ்கூட்டரில் இருந்து ஒரு புத்தகம் கீழே விழுந்தது. எடுத்து பார்க்கும்போது அது ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி விரத பூஜை புத்தகமாக இருந்தது. அதை படித்த சாரதாம்பாளுக்கு ஆச்சரியமும் ஆனந்தமும் உண்டானது. இது தனக்காகவே அம்பாள் கொடுத்திருப்பதாக எண்ணி வீட்டிற்கு சென்று அப்புத்தகத்தில் இருந்தபடி ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி பூஜையை மிகவும் சிரத்தையுடன் செய்யலானாள். என்ன ஆச்சரியம்! சில நாட்களில் அவளது வியாபாரம் பன்மடங்கு பெருகியது. நல்ல வாடிக்கையாளர்கள் பெருகினர். வாடிக்கையாளர்களும் தானாகவே முன் வந்து அவளுக்கு கொஞ்சமாக பண உதவியும் செய்தார்கள். ருக்மணியின் கல்யாணமும் மிக விமர்சையாக நடந்தது. சாரதாம்பாள் அம்பாளின் கருணையை எண்ணி மகிழ்ந்து தன் விரதத்தை தொடர்ந்தாள். இப்படி ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி பூஜையின் பலன்களை காட்டும் பல நிகழ்ச்சிகள் அனுபவத்தில் உள்ளன. நம்பிக்கையுடன் பூஜையில் ஈடுபவர்களின் வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயரும், செல்வம் பெருகும், நற்சேர்க்கை உண்டாகும், சகல சௌபாகியம் அவர்கள் அடைவர் என்பது திண்ணம். இரண்டு கதையும் அழகாக நிறைவு பெற்றுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம், கதையை படித்ததுக்கப்புறமா, நெய்வேத்தியம் ஆரத்தியெல்லாம் எடுத்தது முடித்ததுக்கப்புறமா அம்பாள் கிட்ட மனமுருகி நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல், உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். அம்மா மேலே முழு நம்பிக்கையை நீங்கள் வைக்கணும். அதோட உங்கள் மனசு ரொம்ப ரொம்ப தூய்மையாக இருக்கணும். உங்களுக்கு எது நல்லதோ அதை அம்பா தருவான்ற நம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை வைங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். மகாலட்சுமி பூஜையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மன தூய்மை. யாருக்கும் எந்த விதமான துரோகம் எண்ணங்கள் எதுவுமே நம்ம மனசில் இருக்கக்கூடாதுங்க. நமக்கு கெடுதலே நினைத்தாலும் நம்ம நல்லது நினைச்சா அப்படின்னா அம்பாளோட கருணை நமக்கு முழுமையாக நமக்கு கிடைக்கும்ன்றதை நான் உங்களுக்கு பரிபூர்ணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கலச பூஜைகள் எல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டோமா? முடிச்சு இப்போ நம்ம ஒரு பூஜையை ஒரு எட்டு மணிக்கு நிறைவு பண்ணுறோன்னு வைங்களேன். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு நிறைவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து அதன் பிறகு கலசமானதை நம்ம பிரிச்சிடலாங்க. கலசத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணி, அதாவது அந்த தீர்த்த தண்ணியை வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுங்க. வீடு முழுக்க அப்போவே நீங்கள் தெளிச்சுட்டு மீதி தண்ணி இருந்தால் ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது தினமும் வீடு முழுக்க தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் துளசி செடி வச்சுருக்கீங்கன்னா அதில் ஊற்றிடலாம். அதாவது கலசமானது அன்று வெள்ளிக்கிழமை இரவே வந்து நம்ம எடுத்துடலாம், அது வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? நான் சொன்னது போல் ஒரு மூன்று தாம்பூலமாவது வைத்து வீட்டுக்கு வரக்கூடிய ஆள் இருக்கிறாங்க வருவாங்க அப்படின்னா நீங்கள் தாம்பூலம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மாமியார் பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட வந்து வெத்தலை பாக்கு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதற்கும் வழி இல்லை அப்படின்னா உங்கள் கணவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவர் வந்து உங்களுக்கு குங்கு குங்குமம் வச்சு விட சொல்லுங்கள். அன்றைய பூஜை நல்லபடியாக முடிஞ்சிடும். இதே போல் நம்ம தொடர்ந்து பதினோரு வாரங்கள் நம்ம தொடர்ந்து செய்ய போகிறோம். இந்த பதினோரு வாரமும் கலசம் வைக்க போகிறோம். இந்த பதினோராவது வாரம் முடிவில் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறி இருக்கும்.
அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட பதினோரு தாம்பூலங்கள் வைக்கணும். நீங்கள் அந்த பதினோரு தாம்பூலத்துலேயும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இப்போ சொல்லியிருக்கேன் இல்லையா, வைபவ மகாலட்சுமி பூஜைக்கு உண்டான அந்த புத்தகம், அந்த புத்தகத்தை அதுக்குள்ளே நீங்கள் வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பதினோரு புத்தகம் வைத்து நம்ம வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்கன்னா கூப்பிட்டு கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே தாம்பூலம் வைத்து அந்த புத்தகத்தை வைத்து நீங்கள் அந்த பூ பூஜை முறைன்னு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். நல்லபடியாக அந்த பூஜையை எடுத்து செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் வந்து அருள் புரிவாங்க அப்படின்னு இந்த பூஜையின் மகிமையும் பெருமையும் நீங்கள் வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லும் விதமாக பதினோரு பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கணும். தாம்பூலம் என்பது உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்கள் ரெண்டு வெத்திலை பாக்கு பழம் குங்குமம் கொடுத்தாலும் சிறப்பானது. புத்தகம்லாம் எங்களால் வந்து கொடுக்க முடியலங்க, அதெல்லாம் எனக்கு கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் தாம்பூலம் கொடுத்து இந்த இப்படி ஒரு பூஜை இருக்குங்க, இப்படி நான் செய்தேன் நீங்களும் செய்யுங்க அப்படின்னு வாய் வார்த்தையாக நீங்கள் சொல்லணும். சொன்னாலே இந்த பூஜையின் மகிமையை நீங்கள் நாலு பேருக்கு எடுத்து சொல்லணும். அதுதான் இந்த பூஜையினுடைய சிறப்பம்சமே அதுதாங்க. இப்போ வந்து இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு நீங்கள் வெத்தலை பாக்க வைக்கிறீங்களே, அந்த வெத்தலை பாக்கை நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட்டுடணும். அந்த நைட்டு சாப்பிட்டு நம்ம வந்து காலையிலேருந்து விரதம் இருப்போம் இல்லையா, நம்ம வந்து அம்பாளுக்கு படைச்சதை பிரசாதம் நம்ம எடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா அம்பாளுக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த வெத்தலை பாக்கை நாம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இதெல்லாம் வந்து ரகசிய பரிகாரங்கள் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லது. அந்த வெத்தலை பாக்கு எடுத்துக்கோங்க. அதுவும் அன்னைக்கு முழுக்க நீங்கள் விரதம் இருக்கிறீங்களே, வெள்ளிக்கிழமை முழுக்க விரதம் இருக்கிறீங்கன்னா உங்களோட சிந்தனை முழுக்கவே மகாலட்சுமி தாயார் தான் நிறைஞ்சு இருக்கணும். அம்பாளுடைய ஸ்லோகங்கள் இல்லை அம்மாவுடைய ஸ்ரீம் அப்படின்ற மந்திரமாவது பீஜை மந்திரமாவது மனசுக்குள்ளே வந்து நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கி ஆயிரத்தி எட்டு முறை சொல்கிறது ரொம்ப சிறப்பாக. அதனால் நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, வேலை செய்யும் போதே கூட ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே நம அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்கிறது ரொம்பவே சிறப்பானதுங்க. இந்த பூஜையின் சிறப்பே இந்த அத்தியாய கதைகள் படிக்கிறதுன்னு சொன்னேன். ஆனால் எல்லாருக்கும் இந்த புத்தகம் கையில் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது இல்லையா? அப்போ நீங்கள் இந்த வந்து என்னுடைய வீடியோ பதிவில் நீங்கள் வந்து பார்த்து படிக்கிறதும் எல்லா நாளும் உங்களுக்கு வந்து செட் ஆகுமான்னு தெரியல, நெட் இருக்கணும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் வேணும்னா இந்த கதைகளை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து கம்யூனிட்டியில் நான் டேக் பண்ணுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்குறேன், அப்படியே கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், உங்களுடைய வசதி தான் அது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லோரும் இந்த பூஜையை செய்யணுங்க, அது மட்டும் தான் என்னோட மிக மிக மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கம்யூனிட்டியில் வந்து நான் டேக் பண்ணி வைக்கிறேன் இந்த கதையை. இந்த பூஜையின் சம்மந்தமாக வேறு ஏதேனும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. உங்களுக்கு தீட்டு, அதாவது வீட்டு தூரம் ஆனால் மட்டுமே தான் இந்த பூஜைக்கு விதி விலக்கு. அந்த அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரம் நம்ம தொடரலாமே தவிர வேறு ஏதாவது ஒரு காரணங்கள் மூலமாக ஒரு வாரம் நமக்கு தடைப்பட்டால் கூட நீங்கள் முதல்ல இருந்து, அதாவது முதல் வாரத்துலேருந்து தான் நம்ம அடுத்த வாரம் ஆரம்பிக்கும் போது முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுன்றத மனசில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிலருக்கு ஒரு டவுட் வரும், எங்கள் வீட்டில் வந்து நான் நம்ம மகள் அப்புறம் தாய் இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு சகோதரிகள் இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி வாரங்கள் வந்து தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்காங்கன்னா பூஜை அறை உங்களுக்கு தனியாக இருக்குதுன்னு வைங்களேன், தாராளமாக நீங்கள் பூஜை செய்யலாம். அவங்கள கொஞ்சம் ஓரமாக, அதாவது அந்த பக்கம் வராத அளவுக்கு நீங்களே எல்லா வேலையும் எடுத்து போட்டு நீங்கள் வந்து அந்த பூஜையை ரொம்ப சிறப்பாக செய்து முடிக்கலாம். பூஜை அறையும் கிச்சன் எல்லாமே எங்களுக்கு ஒன்றா தாங்க இருக்குது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த வாரத்தை விட்டுருங்க, அதுக்கப்புறமாவே நீங்கள் அந்த பூஜையானதை செய்யலாம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளினும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமக.